திருக்குறள் அதிகாரம் 47 தெரிந்து செயல்வகை. குறள்: அழிவதூஉம் ஆவதூஉம் ஆகி வழிபயக்கும் ஊதியமுஞ் சூழ்ந்து செயல். குறள் விளக்கம்: எந்த அளவுக்கு நன்மை கிடைக்கும் அல்லது தீமை ஏற்படும் என்று விளைவுகளைக் கணக்குப் பார்த்த பிறகே ஒரு செயலில் இறங்க வேண்டும். குறள்: அழிவதூஉம் ஆவதூஉம் ஆகி வழிபயக்கும் ஊதியமுஞ் சூழ்ந்து செயல். குறள்: தெரிந்த இனத்தொடு தேர்ந்தெண்ணிச் செய்வார்க் கரும்பொருள் யாதொன்று மில். குறள் விளக்கம்: தெளிந்து தேர்ந்த நண்பர்களுடன் சேர்ந்து ஆற்ற வேண்டிய செயலை ஆராய்ந்து தாமும் நன்கு சிந்தித்துச் செய்தால் ஆகாதது ஒன்றுமில்லை. குறள்: தெரிந்த இனத்தொடு தேர்ந்தெண்ணிச் செய்வார்க் கரும்பொருள் யாதொன்று மில். குறள்: ஆக்கங் கருதி முதலிழக்குஞ் செய்வினை ஊக்கா றறிவுடை யார். குறள் விளக்கம்: பெரும் ஆதாயம் கிட்டுமென்று எதிர்பார்த்து கை முதலையும் இழந்து விடக்கூடிய காரியத்தை அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள். குறள்: ஆக்கங் கருதி முதலிழக்குஞ் செய்வினை ஊக்கா றறிவுடையார். குறள்: தெளிவி லதனைத் தொடங்கார் இளிவென்னும் ஏதப்பா டஞ்சுபவர். குறள் விளக்கம்: தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார். குறள்: தெளிவி லதனைத் தொடங்கார் இளிவென்னும் ஏதப்பா டஞ்சுபவர். குறள்: வகையறச் சூழா தெழுதல் பகைவரைப் பாத்திப் படுப்பதோ ராறு. குறள் விளக்கம்: முறையாகத் திட்டமிடாது ஒரு செயலைத் தொடங்குவது வளரும் நிலத்திலே எதிர் அணியினரை நிலையாக வளர்க்கும் வழியாக ஆகிவிடும். குறள்: வகையறச் சூழாதெழுதல் பகைவரைப் பாத்திப் படுப்பதோ ராறு. ஆறு. குறள்: செய்தக்க அல்ல செயக்கெடுஞ் செய்தக்க செய்யாமை யானுங் கெடும். குறள் விளக்கம்: செய்யக்கூடாததைச் செய்தால் கேடு ஏற்படும். செய்ய வேண்டியதைச் செய்யாமல் விட்டாலும் கேடு ஏற்படும். குறள்: செய்தக்க அல்ல செயக்கெடுஞ் செய்தக்க செய்யாமை யானுங் கெடும். குறள்: எண்ணித் துணிக கருமந் துணிந்தபின் எண்ணுவ மென்பதிழுக்கு. குறள் விளக்கம்: நன்றாக சிந்தித்த பிறகே செயலில் இறங்க வேண்டும். இறங்கிய பிறகு சிந்திக்கலாம் என்பது தவறு. குறள்: எண்ணித் துணிக கருமந் துணிந்தபின் எண்ணுவ மென்பதிழுக்கு. குறள்: ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர்நின்று போற்றினும் பொத்துப்படும். குறள் விளக்கம்: ஒரு செயலை முடிக்கும் வழி அறியாது தொடங்கினால் பலர் சேர்ந்து துணை செய்தாலும் அச்செயல் கெட்டுப்போகும். குறள்: ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர்நின்று போற்றினும் பொத்துப்படும்.
குறள் நன்றாற்ற லுள்ளுந் தவறுண் டவரவர் பண்பறிந் தாற்றக் கடை. குறள் விளக்கம்: ஒருவருடைய இயல்பைப் புரிந்து கொண்டுதான் நன்மையைக் கூட செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் அதுவே தீமையாக திருப்பித் தாக்கும். குறள் நன்றாற்ற லுள்ளுந் தவறுண் டவரவர் பண்பறிந் தாற்றக் கடை. குறள் எல்லாத எண்ணிச் செயல்வேண்டுந் தம்மொடு கொள்ளாத கொள்ளா துலகு. குறள் விளக்கம்: தம்முடைய நிலைமைக்கு மாறான செயல்களை உயர்ந்தோர் பாராட்ட மாட்டார்கள் என்பதால் அவர்கள் பழிந்துரைக்காத செயல்களையே செய்திடல் வேண்டும். குறள் எல்லாத எண்ணிச் செயல்வேண்டுந் தம்மொடு கொள்ளாத கொள்ளா துலகு.